தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணையப் போவதில்லை என்று அறிவித்தார். திமுகவில் இணையப் போவதில்லை என்று அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2026 சட்டசபை தேர்தல், பல கட்சிகளிலிருந்து திமுகவில் இணைந்து வருகின்றனர். திமுக பல கட்சி அதிருப்தியாளர்களுக்கு வலை விரித்துள்ளது. அந்த வகையில் செங்கோட்டையனுக்கு வலை விரித்தது. செங்கோட்டையன் தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இவர் பாஜகவில் இணையப் போவதாக பேசப்பட்டது. இந்த சூழ்நிலையில் நாளைய தினம் நடிகர் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாகவும் அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையனை இன்று காலை தமிழக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சந்தித்து பேசினார். முத்துசாமி அவர்கள் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவர். செங்கோட்டையனும் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவர். தவெகவில் சேர வேண்டாம், திமுகவில் இணையும்படி முத்துசாமி வலியுறுத்தினார். ஆனால் செங்கோட்டையன் தனக்கு திமுகவில் இணைய விருப்பமில்லை என்று அறிவித்துள்ளார். 1977ஆம் ஆண்டு முதல் தான் அதிமுகவில் இருப்பதாகவும் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுவதாகவும் தன்னுடைய மனசாட்சி திமுகவில் இணைய விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தான் 9 முறை வெற்றி பெற்றுள்ளேன். அந்த 9 முறையும் திமுக வேட்பாளரை தோற்கடித்துள்ளேன். ஆக தான் திமுகவில் இணைய விருப்பமில்லை என்று தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் நாளைய தினம் இணையப்போவதாக கூறப்படுகிறது.